வணக்கம் குழந்தைங்களே. ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். அவர் பேர் சோமு. சரியா? அவரும் அவர் மனைவி மட்டும்தான் வீட்டில். அவருக்கும் குழந்தைங்கள் இல்லை அவங்க வீட்டில். அப்போ இவரும் ஒரு நல்ல பரோபகாரி. எப்படின்னா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட இருக்கிற ஆள். இவர் என்ன பண்ணுவாராம், சம்பாரிச்சு கொண்டு வருவார், வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவார். மனைவிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாராமா. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் கூட என்ன செய்வாராம், யார் கேட்டாலும், ஒரு வயசு மூத்தவங்க ஏதாவது மருந்து வாங்குற கேட்டாலோ, இல்லை ஏதாவது குழந்தைங்க ஏதாவது புஸ்தகம் ஏதாவது வாங்குற கேட்டாலோ அப்படி கொடுத்துருவாராம். இப்படியே கொடுத்துட்டு வா வீட்டுக்கு வரும்போது அந்த சாமானை மட்டும்தான் வாங்கிட்டு வருவாராம். அப்போ அவங்க மனைவி கேட்பாளாம், இன்னைக்கு எவ்வளோ சம்பாரிச்சிங்க, இவ்வளோதானா, ஏன்னா வீட்டுக்கு தேவையானது மட்டும்தான் உங்களுக்கு வாங்க முடிஞ்சுதான், மிச்சம் காசு எங்கே அப்படின்னு கேட்பாளாம். அதுக்கு சோமு இருந்துட்டு, இங்கே பாரு, உனக்கு என்ன, வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், வீட்டுக்கு சமையலுக்கு தேவையானது, உனக்கு தேவையானது துணி மணி என்ன வேணாலும் நான் வாங்கி தரேன்ல, யாராவது உதவி கேட்டாங்கன்னா என்னால் செய்யாமல் இருக்க முடியல, அதனால தான் நான் அவங்களுக்கு உதவி செய்கிறேன், நல்லது தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவானாமா. அதுக்கு அவ இருந்துட்டு அப்படி திட்டுவாளாமா இவனை, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, நீ இப்படி வீட்டுக்கு கொண்டு வந்து காசு தந்தீன்னா நான் இன்னும் நல்ல துணிமணி நகையெல்லாம் வாங்கிக்குவேன்ல, அதை விட்டுட்டு நீ ஊராருக்கெல்லாம் கொடுக்குற, உனக்கு கொஞ்சம் கூட சேர்த்து வச்சுக்கணும் நமக்கு அப்படிங்கிற எண்ணமே இல்லையா அப்படின்னு கேட்பாளாமா. அதுக்கு அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஆண்டவன் பார்த்துக்குவான், நம்மளுக்கு நம்ம நல்ல மனசோட நல்லா எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் வராது, ஆண்டவன் நம்மளை நல்லா வச்சுக்குவான் அப்படின்னு சொல்லுவானாமா. அவ கேட்கவே மாட்டாளாமா. மறுபடியும் மறுபடியும் டெய்லி திட்டிகிட்டே தான் இருப்பாளாமா. இவன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாலே இவ திட்ட ஆரம்பிச்சிருவா, தினம் இதே மாதிரிதான் திட்டிகிட்டே இருப்பாளாமா. இவனுக்கு ஒரு நாளைக்கு ரொம்ப சங்கடம் வந்துருமாமா. ஐயோ உங்ககிட்ட என்னால் திட்டு வாங்கவே முடியாது, இது மேலே நான் ஒரு ரெண்டு நாளாவது எங்கேயாவது தூரமாக போய் உனக்கு உன்னை பார்க்காம எங்கேயாவது இருந்துட்டு வரணும், நான் நீ பாரு நான் போயிட்டேன்னா ரெண்டு மூணு நாளைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவானாமா. போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் விறகு வெட்டிட்டு அப்படியே கொஞ்சம் விறகு எடுத்து கட்டி வச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் படுப்பானாமா. மரத்துக்கடியில் சோமு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். தூங்கின உடனே அவனுக்கு பயங்கர கொரட்டை சத்தம் வந்துருச்சு. சத்தம்னா அப்படி சத்தம் வரும் அவன் எப்பவுமே அவன் தூங்குனான்னா. அவன் மனைவி கூட சொல்லுவாளா, என்ன இவ்வளோ சத்தமாக கொரட்டை விடுற அப்படின்னு சொல்லுவாளாமா. அன்னைக்கு அதே மாதிரி பயங்கர சத்தமாக கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானாம். அப்போ அந்த மரத்து மேலே மூணு பேய் இருந்துச்சான், ஹோலி ஸ்பிரிட்ஸ். இறங்கி வந்துருச்சான். இறங்கி வந்து, என்ன இப்படி சத்தமாக சத்தம் பண்ணுற நீ, எங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியல, நாங்கள் இத்தனை காலம் இந்த மரத்தில் இருக்கோம் தெரியுமா, நீ வந்தோடனே எங்களால் நிம்மதியே எங்களுக்கு நிம்மதியே போச்சு, நீ தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிரு அப்படின்னு சொன்னாங்களாமா. அதுக்கு சோமு யோசிச்சானாமா, சரி இவங்க ஹோலி ஸ்பிரிட்ஸ் தானே, இவங்கனால என்ன நினைச்சாலும் சாதிக்க முடியும் தானே, நம்ம ஒன்று பண்ணலாம், நமக்கு நிறைய பணம் வேணும் மக்களுக்கெல்லாம் உதவறக்கு, அப்போ அதை வந்து இவங்களை வச்சு நம்ம அந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம் சொல்லிட்டு, நீங்கள் ஹோலி ஸ்பிரிட்ஸ் தானே, எனக்கு என்ன வேணாலும் நீங்கள் எடுத்து வந்து தரலாமல்ல, புதையலோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல வரமோ கொடுங்க, அதை வச்சு நான் மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் அப்படின்னா நான் போகிறேன், இல்லைன்னா நான் இங்கேருந்து போக மாட்டேன், நான் இங்கே தான் படுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னானாமா. உடனே அந்த ஹோலி ஸ்பிரிட்ஸ் ஒன்றுக்கு ஒன்றும் பேசிக்கிச்சான். பேசிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிச்சான். பேசிட்டு, சரி நாங்கள் ஒரு ஆடு தர்றோம், ம் இந்த ஆடு எப்படின்னா மேன்னு கத்தும், நீ தலையில் தட்டினா அது தங்க காசாக கொட்டும், மறுபடியும் ஒரு தடவை தலையில் தட்டினா தங்க காசு கொட்டுறதை நிறுத்திக்கும், இப்போ இதை வச்சு உனக்கு வேணுங்கிறத நீ சாதிச்சுக்கலாம், நீ வந்து மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிற, சரி இதை கொண்டு போய் வச்சு நீ வேணுங்கிறத செஞ்சுக்கோ, ஆனால் நீ திரும்பி இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சா. சரின்னு சொல்லி இவனும் அந்த ஆட்டை கூட்டிட்டு வந்துட்டானான். இவன் எப்போவுமே என்ன பண்ணுவானா, ஒரு பாட்டி வீட்டில் தங்கிக்குவானாமா இந்த மாதிரி காட்டுக்கு போகும்போது. அதே மாதிரி திரும்பி வரும்போது அந்த பாட்டி வீட்டுக்கு போனானா. ஏன்னா கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார இருட்டாயிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வீட்டில் வந்து தங்கிக்கலாம். அந்த பாட்டி ஏதாவது கேட்டால் சமைச்சு கொடுக்கும், வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துக்குவானாமா. அதே மாதிரி அன்னைக்கு அந்த பாட்டிக்கிட்ட இட்லி கேட்டானா. சரி பாட்டி இட்லி செஞ்சு தரேன்ருச்சான். இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணானா, போய் ரூமுக்குள்ளேயே ஆட்டை கூட்டிகிட்டு போய்க்கிறேன் நான் அப்படின்னு ரூமுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போனானாமா. பாட்டி சொல்லிச்சான், எதுக்குப்பா ஆட்டுக்குட்டி அது ஏதோ அசிங்கெல்லாம் பண்ணும், எதுக்கு ரூமுக்குள்ளே கூட்டு போகிற, இங்கே வெளியிலே கட்டி போடு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு இவன் கேட்கலையா, சோமு கொண்டு போய் தன்னோட ரூமுக்குள்ளேயே வச்சுக்கிட்டானாமா. இந்த பாட்டிக்கு ஒரு சந்தேகம், எப்படி ஏன் இவன் இப்படி பண்ணுறான், எப்போ இப்படி செய்ய மாட்டானே, எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து ரூம்குள்ளே வச்சு கூடவே படுத்துக்கிறேன்னு சொல்கிறான், இதில் ஏதோ மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியில் பார்த்துச்சான் பாட்டி. அப்போ தான் சோமு வந்து நிஜமாவே இந்த ஹோலி ஸ்பிரிட் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தலையில் தட்டினா தங்க காசு வருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு த தலையில் தட்டி பார்த்தானா. அதே மாதிரி அது மேன்னு சத்தம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு பத்து காசு கீழே போட்டுச்சான். மறுபடியும் தலையில் தட்டினோடனே அது காசு வர்றது நின்றுச்சு. இதை பார்த்துருச்சு பாட்டி ஜன்னல் வழியில். அப்போ என்ன பண்ணியிருக்கும் பாட்டி, ராம நல்லா அசந்து தூங்குன நேரமாக பார்த்து என்ன பண்ணுச்சு பாட்டி, வேற ஒரு ஆட்டை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு இந்த ஆட்டை எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிச்சு.
ராமுக்கு இது தெரியல. ராமும் தன்னோட ஹோலி ஸ்பிரிட்ஸ் கொடுத்த ஆடு தான் இது அப்படின்னு நினச்சிட்டு இந்த த பாட்டியோட ஆட்டை வீட்டுக்கு ஓட்டிட்டு போனானாமா. வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி கிட்ட சொன்னானாமா, இந்த மாதிரி நான் காட்டுக்கு போன போது மூணு பே பேய்களை பார்த்தேன். அவங்க வந்து எனக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆடு கொடுத்துருக்காங்க. அந்த ஆடு தலையில் தட்டுனா தங்க காசு கக்குது, அதை வச்சு நம்ம நிறையா உனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கோ, அதே மாதிரி நம்ம மக்களுக்கும் நிறையா செய்யலாம் அப்படின்னு சொன்னானாமா. எங்கே பார்க்கலாம் அந்த ஆட்டை கொண்டு வா அப்படின்னாலாமா. இவளுக்கு நம்பிக்கையே இல்லை, இருந்தாலும் இவன் சொல்கிறானே சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்து சொன்னால் கூட்டு வந்தானாமா. அதே மாதிரி ஆட்டை கூட்டிகிட்டு வந்து தலையில் தட்டினானாமா. அது சும்மா மேனு தான் கத்துச்சான். இதுதான் பொய் ஆடாச்சே, இது மந்திர ஆடு கிடையாதே, அதனால் தங்க காசும் வரல ஒன்றும் வரலையாம். இதை பார்த்துட்டு அவன் மனைவி அப்படி சிரிச்சாலாம், உன்னை மாதிரி முட்டாள் யாராவது இருப்பாங்களா, ஏதோ ஹோலி ஸ்பிரிட்ஸ் சொல்லுச்சுன்னு சொல்லி சொல்லி நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற, எங்கேயாவது தங்க காசெல்லாம் ஆட்டு வாயிலிருந்து வருமா, நீ எல்லாம் முட்டாளாயிருக்கே, நீ உனக்கு எதுக்குமே லாய்க்கலை நீ அப்படின்னு நல்லா திட்டி விட்டுட்டாளாமா. இவன் என்ன பண்ணுறதுனே தெரிலையா. சரி மறுபடியும் அந்த ஹோலி ஸ்பிரிட்ஸ் கிட்ட போய் கேட்க தான் போகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த நாள் கிளம்பி போனானாமா. மறுபடியும் அடுத்த நாள் கிளம்பி போய் அதே மாதிரி மரத்துக்கடியில் படுத்து தூங்குனானாமா. தூங்குனா என்ன ஆகும், நல்லா கொரட்டை வருமா இவங்கிட்ட இருந்து. ஆ கொரட்டை சத்தம் கேட்டுட்டு மறுபடியும் மூணு பேரும் இறங்கி வந்தாங்களா. இறங்கி வந்து, என்னப்பா நீயே, உனக்கு தான் நாங்கள் ஆடு கொடுத்தோம்ல, தங்க காசு கொட்டுற ஆடு, அப்பவும் உனக்கு வந்து இது தே உனக்கு ஆசை தீரலையா, நீ மறுபடியும் வந்து இதே மாதிரி எங்களை தொந்தரவு பண்ணுற அப்படின்னு சொன்னாங்களாமா. அதுக்கு இவன் இருந்துட்டு, நீங்கள் பாருங்கள், நீங்கள் கொடுத்த ஆடு தங்க காசே கொடுக்கல, அது சும்மா தான் கத்துது, அது வந்து சாதாரண ஆடு தான், மேஜிக் ஆடே கிடையாது அப்படின்னு சொன்னானாமா. இங்கே பாரு என்னமோ நடந்திருக்குது, நீ பத்திரமா நாங்கள் கொடுத்த ஆட்டை வீட்டுக்கு கொண்டு போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. சரி இன்னொன்று பண்ணலாம், உனக்கு என்ன மக்களுக்கு உதவணும் அவ்வளோதானே, நாங்கள் ஒரு மேஜிக் தட்டம் தர்றோம், ம் அந்த தட்டத்தில் நீ வந்து கழுவி நல்லா கழுவி பிரார்த்தனை பண்ணினா நீ கேட்டதெல்லாம் அந்த தட்டத்தில் வரும், நீ கேட்ட உணவெல்லாம் அந்த தட்டத்தில் வரும். அதை எடுத்து எடுத்து நீ மக்களுக்கு கொடுத்துட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் நீ ஒரு ஊருக்கே சோறு போடலாம், அந்த அளவுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிச்சாமா அந்த ஹோலி ஸ்பிரிட்ஸு. சரின்னு இவன் நம்பிக்கையாக வாங்கி தட்டத்தை வாங்கி பையில வச்சுட்டு வந்தானாம். வரும்போது அதே மாதிரி பாட்டி வீட்டில் போய் தங்கறதுக்காக போனானாம். பாட்டி இருந்துட்டு, என்னப்பா செய்யறது, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை பாட்டி எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னானாமா. பாட்டிக்கு அதுலேயே டவுட்டு வந்துருச்சு, இவன் எப்போ வந்தால் சாப்பிடுவானே, இன்னைக்கு ஏன் ஒன்றும் வேண்டாம் சொல்கிறான், இதில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியில் போய் அவனை பார்த்துட்டே இருந்துச்சான். அவன் என்ன பண்ணான், தட்டை நல்லா கழுவி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணானாமா, எனக்கு வேணுங்கிற ஃபுட்டும் இதில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த தட்டை நிறச்சி அவனுக்கு பொங்கல் இட்லி எல்லாம் வந்துச்சான்.
அதை சாப்பிட்டானாம். இது பாட்டி ஜன்னல் வழியாக பார்த்துட்டே இருந்துதான். ஐயோ இவன் பாரேன், இந்த சோமு எங்கேயோ போய் இதெல்லாம் எடுத்துட்டு வர்றான், அபூர்வமாக இருக்குது, இது மட்டும் நம்ம கையில் கிடைச்சதுன்னா நம்ம பெரிய ஹோட்டல் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நல்லா அசந்து தூங்கின நேரம் என்ன பண்ணுச்சான், அதே மாதிரி சாதாரண ஒரு பிளேட்டை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த பிளேட்டை தூக்கிட்டு போயிருச்சான். இப்போ அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுதான். பிளேட்டை எடுத்துட்டு இவன் வீட்டுக்கு வந்தானான். வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட சொன்னானா, இங்கே பாரு, போன முறை தான் ஏமாந்துருச்சு, இந்த முறை அப்படி இல்லை, ஹோலி ஸ்பிரிட்ஸ் வந்து ஒரு மேஜிக் பிளேட்டு கொடுத்துருக்காங்க, எனக்கு ஃபுட்டு வந்தது அதில், அதே மாதிரி உணவை எடுத்து நம்ம மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னானாமா. இவன் அப்போவும் நம்பலையாம். இவன் சரி பாரு நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு சாப்பாடு வரணும் அப்படின்னு வேண்டுனானாம். ஆனால் சாப்பாடே வரலையாம். அதான் நமக்கு தெரியுமே என்னாச்சு, பாட்டி அந்த பிளேட்டை மாத்திருச்சல்லவா, அது தெரியாம தானே இருக்கான் இவன் இன்னும். அப்போது ஒன்றுமே வரலையாம் பிளேட்டில். மறுபடியும் அவன் ஒய்ஃபு பயங்கரமாக சிரிச்சாலாமே இவனை பார்த்து கேலி பண்ணிட்டு, உன்ன மாதிரி ஒரு ஏமாளி யாரும் இருக்க மாட்டாங்க, என்னமோ ஹோலி ஸ்பிரிட்ஸுங்கிற இதை கொடுத்தாங்கங்கிற இதெல்லாம் நம்பிட்டு இருப்பாங்களா யாராவது இந்த காலத்தில், இப்படியெல்லாம் நடக்குமா, நீ போய் வேற வேலை இருந்தால் பாரு, நீ அது அந்த நேரத்தில் பேசாமல் கொஞ்சம் விறகு வெட்டிக்கிட்டு வந்திருந்தா கூட நாலு காசாயிருக்கும் அப்படின்னு சொன்னாலாமா. இப்போ அவனுக்கு மனசே விட்டு போச்சாமா. ரொம்ப வருத்தத்தோடு இருந்தான், ரொம்ப கவலையோட. மறுபடியும் அடுத்த நாள் மறுபடியும் கிளம்பி போனானாமா. கிளம்பி போய் அதே அந்த மரத்துக்கடியில் படுத்தானாமா. படுத்துட்டு கொரட்டை விடமும் மறுபடியும் அந்த ஹோலி ஸ்பிரிட்ஸ் எல்லாம் இறங்கி வந்துச்சான். இறங்கி வந்து, என்னப்பா நீ உனக்கு எவ்வளோ தந்தாலும் பத்த மாட்டேங்குது, ஆடு கொடுத்தோம் பத்தலை, ஒரு மேஜிக் பிளேட்டு கொடுத்தோம் அதுவும் பத்தலைன்னு, இப்போ மறுபடியும் வந்து படுத்துட்டு இருக்க, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்டுச்சுங்களாமா. அதுக்கு சோமு இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்தா ஆடும் வந்து பொய், செகண்டு கொடுத்த பிளேட்லேயும் உணவே வ ஒரு முறை வந்துச்சு, ரெண்டாவது முறை வரல, இது ஆட்டுலேயும் அப்படிதான், ஒரு முறை தங்க காசு வந்தது, ரெண்டாவது முறை வரல, இதில் என்னமோ இருக்குது, ஒரு முறை தான் வரும் போல இருக்குது, ஆனால் நீங்கள் தொடர்ந்து வரும்னு சொல்கிறீங்களோ என்னன்னு தெரியல, எனக்கு கரெக்டாக என்னன்னு எனக்கு நீங்கள் தான் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு கேட்டானாமா. அதுக்கு அவங்க கேட்டாங்களாம், என்ன பண்ண நீ இங்கிருந்து எங்கே போன அப்படின்னு எல்லாம் கேட்டாங்களாம். அதுக்கு அவன் சொன்னானாம், இந்த மாதிரி நான் போகும்போது எப்போவுமே ஒரு பாட்டி கடை இருக்கும், அவங்க டிஃபனும் செஞ்சு கொடுப்பாங்க, அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கிட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் எந்திரிச்சு தான் நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொன்னானாம். இதுலேருந்து புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, ஓ அந்த இடத்துல தான் ஏதோ மிஸ்டேக்கு, அங்கே இருக்கிறவங்க தான் உன்னை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிருச்சாமா. சரி இந்த முறை நீ என்ன பண்ணு, உனக்கு ஒரு மேஜிக் குச்சி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேஜிக் குச்சியை பையில வச்சுட்டு அதே பாட்டி வீட்டில் போய் பேசாமல் படுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்களாமா. இவனும் பையில வாங்கி வச்சுட்டு அதே மாதிரி அங்கே போய் படுத்துட்டானாமா. பாட்டி வீட்லேயே போய் படுத்துட்டானாமா. ஒன்றும் சொல்லாமல் பேசாமல் போய் நான் ரூமில் படுத்துக்கிறேங்க, காலையில் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டானாமா. பாட்டி வந்து பார்த்துச்சாமா. பையை திறந்து பார்க்கலாம், இன்னைக்கு என்ன மேஜிக் வச்சுருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லி பையை திறந்த உடனே என்னாச்சாமா, அந்த குச்சி எந்திரிச்சு அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தடி வந்து முதுகுலையே பாட்டி முதுகுலையே நல்லா பட்டு பட்டு பட்டுன்னு வச்சுதான் நாலடி. அப்போ கத்த ஆரம்பிச்சிட்டு, வயசான அம்மா வேற இல்லை, கத்த ஆரம்பிச்சிருச்சான். ஐயோ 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 தப்பு தான், நான் தான் எடுத்தேன், அந்த ஆட்டையும் நான் தான் எடுத்தேன், அந்த பிளேட்டையும் நான் தான் எடுத்தேன்னு உண்மையெல்லாம் ஒத்துக்கிச்சாமா. சோமு என்ன பண்ணா, பாட்டிக்கிட்டு இருந்த அந்த ஆடு அந்த பிளேட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்தான். அதுக்கப்புறமா ரொம்ப ஹாப்பியாக இருந்தான் அவன் மனைவியும். அது மாதிரி மற்றவங்களுக்கு நம்மாலான உதவிகள் செய்யணும். கதை பிடிச்சிருக்கா குழந்தைங்களே? மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கலாம்.